அனைவருக்கும் வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்திய கிறிஸ்தவர்களுக்கு ஒரு சுவையான செய்தி இது. ஆர்ப்பரித்து கொண்டாட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு செய்தியை உச்ச நீதிமன்றம் நமக்கு அளித்திருக்கிறது. ஆம், வரலாற்று சிறப்புமிக்க இந்த செய்தி தான் என்ன தெரியுமா? மத கூட்டங்களை நடத்துவதோ இலவசமான பொருட்களை கொடைகளாக மக்களுக்கு கொடுப்பதோ மதமாற்றம் இல்லை என்று உச்ச நீதிமன்றத்தின் இரண்டு நீதிபதிகள் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உத்தரப்பிரதேசத்திலே மதமாற்ற தடை சட்டத்தின் கீழ் தொடுக்கப்பட்ட ஒரு வழக்கிற்கு அதிரடியாக டிஸ்மிஸ் செய்து தீர்ப்பு வழங்கினார். இதை பற்றி தான் இந்த காணொலியிலே முழுமையாக என்ன நடந்தது, எப்படி நடந்தது, யார் மீது பழி சொன்னார்கள், உள்ள சொல்லப்பட்ட மிக அற்புதமான இந்த வழக்கை உங்களுக்கு விவரித்து சொல்ல விரும்புகிறேன். இந்த காணொலிக்கு முன், இந்த செய்திக்குள்ளே போவதற்கு முன்பாக நீங்கள் இதுவரை எங்கள் ChristianPoliticalTV என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதுதான் எங்களை உற்சாகப்படுத்தும். இன்னும் அநேக செய்திகளை வேகமாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இதை உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். எங்களோடு இணைந்திருங்கள், எங்களுக்கு உதவி செய்யுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. வாருங்கள், இப்போது செய்திக்குள்ளாய் கடந்து போவோம். உச்சநீதிமன்றம் சொன்ன ஒரு அருமையான தீர்ப்பு. இதில் பல காரியங்கள் சொல்லப்பட்டது. முதலாவது, இதை சொன்ன இரண்டு நீதிபதிகளுக்கு சிறுபான்மை மக்கள் நல கட்சியின் சார்பாக வாழ்த்துகளும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் இந்த நாட்டிலே நீதிமன்றங்களிலே இருக்கிற நீதிபதிகள் உண்மையானவர்கள், நேர்மையானவர்கள் என்பதை இந்த தீர்ப்பு ஒரு சாட்சியாக குறைக்கிறது. நாம் எல்லாம் அவர்களுக்காக ஜெபிப்போம். இந்த தேசத்திலே நீதியும் சமாதானமும் தொடர்ந்து இருக்க நாம் எல்லாம் ஜெபிப்போம். உச்ச நீதிமன்றத்தின் அமர்வு நீதிபதி ஜே பி பார்திவாலா மற்றும் மனோஜ் மிஸ்ரா என்ற இரண்டு நீதிபதிகள் தான் உத்தரப்பிரதேசத்தின் அரசுக்கும் உத்தரப்பிரதேச காவல்துறைக்கும் அங்க இருக்கிற சங்கிகளையும் அதிர வைக்கிற ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற காவல்துறை தவறாக மதமாற்ற தடை சட்டத்தை பயன்படுத்துகிறது. அவர்கள் போட அவர்கள் போட்ட ஆறு எஃப்ஐஆர்களை ஒரே நாளிலே அவர் டிஸ்மிஸ் செய்துவிட்டார். இந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது.
அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டு இதற்கு மேல் எதுவும் கிடையாது என்று தீர்ப்பு சொல்லிவிட்டார். ஒரு அருமையான தீர்ப்பு. இது எங்கு நடந்தது, எப்படி நடந்தது என்பதை முழு விவரத்தையும் நான் சொல்லுகிறேன், கேளுங்க. இது ஒரு கிறிஸ்துவ அமைப்பு மீதும் ஒரு திருச்சபை மீதும் அங்க இருக்கிற மக்கள் மீதும் தொடுக்கப்பட்ட ஒரு வழக்கு. ஆனால் இதை தொடுத்தவர் யார், எப்படி, எதற்காக தொடுத்தார் என்று சொன்னால், இதை தொடுத்தவர் V H P என்று சொல்லுகிற விஸ்வ இந்து பரிஷத் உடைய அமைப்புடைய துணை இயக்குநராய் இருக்கிற ஹுமாயூன் தீட்சத் என்ற ஒரு நபர். இதை பி எஸ் பட்வாலி என்று பத்தேபூர்ல இருக்கிற பிரகராட்சிக்கு அருகில் உள்ள நகரம், அங்கு இருக்கிற அந்த ஒரு பி எஸ் பட்வாலி என்ற மாவட்டத்தில் இருக்கிற பத்தேபூர் என்ற ஊர்ல இருக்கிற காவல்துறை அதிகாரி இடத்துல போய் தொண்ணூறு இந்துக்களை இவர்கள் மதமாற்றுகிறார்கள். எப்படி மதமாற்றுகிறார்கள்? பணத்தை கொடுத்து மதமாற்றுகிறார்கள், வேலையை வாங்கி தருகிறேன் என்று சொல்லி அங்க பக்கத்துல இருக்கிற ஒரு கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன் அவர் மீது இந்த வழக்கை அவர் பதிவு செய்கிறார். அமைப்பின் பெயர் Sam Higginbottom University of Agriculture and Technology and Science என்று சொல்லப்படுகிற ஒரு நிறுவனத்தின் தலைவராய் இருக்கிற RajendraBihariLal, அதன் தலைவராய் இருக்கிற RajendraBihariLal என்பவர் மீது இந்த வழக்கு, இந்த எஃப்ஐஆர் போடப்படுகிறது. ஏன் அவர் மீது போடப்படுகிறது என்றால், அவருடைய இருக்கிற அந்த இடத்தின் நடுவே தான் இவர் சொல்லுகிற ஒரு ஆலயம், அங்க இருக்கிற அந்த நிகழ்ச்சி எல்லாம் அங்கு நடைபெற்றிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இதற்கு வழக்கிற்குள்ளே ஒரு இவாஞ்சலிஸ்ட் ஆஃப் இந்தியன் மிஷன் என்று சொல்லுகிற ஒரு நிறுவனத்தையும் அவர் கொண்டு வருகிறார்கள். ஆனால் முழு வழக்கும் யார் மீது பதியப்படுகிறது என்றால் இந்த இவர் மீதுதான் பதியப்படுகிறது. அது சொன்ன குற்றச்சாட்டை இந்த யூனிவர்சிட்டியிலே வேலை வாங்கி தருகிறோம், இவர்களிடத்த பணம் கொடுக்கிறார்கள் என்று சொல்லி அந்த விஸ்வ இந்து பரிஷத்தால் வழக்குகளை தொடுக்கிறார். அந்த வழக்கு தான் நீதிமன்றத்திலே வரும்போது நீதிபதிகள் அதை விசாரிக்கும் போது ஒரு சாட்சியும் இல்லை, இவர் மீது ஒரு குற்றச்சாட்டை நிரூபிக்கப்படவில்லை, இவர் தவறான ஒரு வழக்கை பதிவு செய்திருக்கிறார்கள். அது ஒரு வழக்கு இல்ல, இந்த ஒரு வழக்குக்கு ஆறு எஃப்ஐஆர் பதிவு செய்கிறார். தொடர்ந்து இவர்கள் மாறி மாறி எஃப்ஐஆர்களா பதிவு செய்துட்டே இருக்காங்க. எப்படியாவது இவர்களை குற்றப்படுத்தி விடணும், இந்த கிறிஸ்துவ நிறுவனத்தை குற்றப்படுத்தணும், இவருக்கு இணையாய் வேலை செய்கிறவர்களை குற்றப்படுத்திடணும். இவர்கள் அங்க செய்த காரியம் என்ன விரிவாக அந்த வழக்குக்குள்ளாக சொல்லப்பட்டிருக்கிறது. நான் அதை பின்னர் பின்பாக உங்களுக்கு சொல்லுவேன். இந்த இடத்திலே வந்து நீதிபதி வந்து இதை விசாரித்து பார்க்கும்போது இங்கு ஒரு குற்றம் சாட்டப்படவில்லை. ஏனென்றால் இது குற்றம் சாட்டுகிற நபர் இந்த வழக்குக்கு சம்பந்தப்பட்டவர் அல்ல. மதமாற்றம் என்ற ஒரு குற்றத்தை இன்று உச்ச நீதிமன்றம் ஒரு வரலாற்று மிக்க சிறப்பான இந்த வழக்கிலே இந்த வழக்கை குறித்து சொல்லும் போது அது என்ன தீர்ப்புல சொல்லுகிறது? இந்த குற்றத்தை சாட்டுகிற இந்த நபர், இவர் ஒரு ஒரு மத அடிப்படையான எதிர் தரப்பினர். எந்த வழக்கும் எப்படி சாட்டப்பட வேண்டும், அதிலே பாதிக்கப்பட்ட நபர் தான் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அவர்கள் அந்த காவல்துறை அதிகாரி தெளிவாக சொல்லியிருக்கிறது சட்டத்தில். அவர் சொல்றார், நீதிபதி சொல்றாரு, நீங்கள் இப்படிப்பட்ட சிறப்புமிக்க ஒரு வழக்கு, அது மதமாற்ற தடை சட்டம் என்றால் அது ஒரு தனிப்பிரிவு, தனி வழக்கு, ஸ்பெஷல் வழக்கு. அந்த வழக்கிலே நீங்கள் ஒரு குற்றவாளி நீங்கள் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றால் அந்த அந்த வழக்கிலே பாதிக்கப்பட்ட நபர் தான் கொடுக்கணும். தேர்ட் பார்ட்டி, மூன்றாவது நபரை வைத்து நீங்கள் வழக்கு போடக்கூடாது. இதை யாரை பயமுறுத்த போடுறீங்க? இப்படி போட்டு காவல்துறை என்பது சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை, சட்டத்தை பாதுகாப்பதற்கு மட்டுமல்ல, காவல்துறை எப்படி இயங்க வேண்டும் என்று அதை சொல்றாரு. சட்டத்தை பாதுகாக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்க சட்டத்தை பாதுகாக்கிறதுக்கு மட்டும் காவல்துறை இல்ல, சட்டத்தை தவறாக பயன்படுத்தாமல் இருக்கிறதும் காவல்துறை வேலைன்னு சொல்றாரு. அநேக காரியங்களை அவர் தொடர்ந்து இந்த வழக்குல சொல்லிட்டே வர்றாரு. ஏன் இந்த வழக்கு டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது? ஒரு தனி மனிதனை ஒரு ஒரு வழக்கு பதில் பல எஃப்ஐஆர் போடுறீங்க, அந்த எஃப்ஐஆர்ல உண்மை இல்லை, உண்மை தன்மை இல்லை, யாருக்கும் அங்க பணம் கொடுக்கல, யாரையும் ஒரு ஆளை கூட ஒரு சாட்சியை கூட கொண்டு வந்து உங்களால் நிறுத்த முடியல. மூன்று வருடமாக வழக்கு நடக்கிறது. அவர் உத்தரப்பிரதேசத்துடைய உயர் நீதிமன்றத்தையும் சொல்றாரு, இந்த வழக்கு அங்கேயே டிஸ்மிஸ் ஆயிருக்கணும், அவர் ஏன் டிஸ்மிஸ் செய்யலன்னு தெரியல அப்படின்னு அதையும் சுட்டி காட்டுகிறார். அந்த மதமாற்ற தடை சட்டம் என்று உத்தரப்பிரதேசத்தில் இருக்க அந்த வழக்கு, இது யாரையும் பயமுறுத்த பயன்படுத்தக்கூடாது. உண்மையான இது மதமாற்றம் என்பது ஒரு தனி மனிதனுடைய உரிமை. அதுல உத்தரப்பிரதேசத்துல சொல்லப்பட்டிருக்கிற நீங்கள் மதம் மாறுவதற்கு முன்பாக அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற விதி தவறானது, அது தனி மனித சுதந்திரம், இண்டிவிஜுவல் பிரைவசி என்ற ஒன்றை பாதிக்கும் என்று நீதிபதி சொல்றாரு. அவ பாருங்க, இந்த இதற்கு பிறகு, இந்த வழக்குக்கு பிறகு உத்தரப்பிரதேசத்துல போடப்பட்டிருக்கிற அந்த மதமாற்ற தடை சட்டம் என்பது நீர்த்து போகும். இதுக்கு நீங்க வன்மை நல்லா ஜெபிக்கணும் இதுக்கு நீங்க. ஏனென்றால் இன்று கர்த்தர் யுத்தம் செய்ய ஆரம்பித்திருக்கார். பாருங்க, இவங்களுக்குள்ள பிரிவினை வருது, இவங்களுக்குள்ள இவங்க போட்ட வழக்கு டிஸ்மிஸ் ஆகுது. அங்க இருக்கிற முதலமைச்சர் முகத்திலே கரி பூசப்பட்டிருக்கிறது. எப்படியாவது அந்த நிறுவனத்துல பாருங்க, அவங்க எப்படியாவது எத்தனை பேர் கொண்டு வராங்க தெரியுங்களா? இதை நான் முழுமையா இந்த காலையிலிருந்து வாசித்தேன், இந்த வழக்கை, இந்த தீர்ப்பை வாசித்தேன், இந்த வழக்கு முழுவதும் சாட்சிகளை வாசித்தேன். என்னன்னா சொல்றாரு தெரியுங்களா? அவன் வந்து எங்களை ஒருத்தர் வந்து சொல்றாரு, இரண்டு சாட்சிகள் பொய் பொய்யான வழக்கு கொடுத்த ஒருத்தர் சொல்றான், எங்களை நான் நான் இந்து மதத்துல தான் இருந்தேன், என்னை கூட்டு போனாங்க, உனக்கு நல்ல வேலை வாங்கி தரேன்னு சொன்னாங்க, எனக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. பொய்யா சொல்லிட்டு வரான். அவனெல்லாம் அந்த பார்த்து அவனை கடுமையா தண்டிச்சு எடுத்துட்டான், வெளியே எடுத்துட்டார். இதெல்லாம் ஒத்துக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அதெல்லாம் பொய் சாட்சி என்று நீதிபதி தெரிஞ்சு சொல்றாரு. எனக்கு நல்ல அழகான பொண்ணு உனக்கு கல்யாணம் பண்ணி தருவாங்க, நீ வேலை வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, அப்புறம் பணம் தேவைப்படும் போது தான் வா உனக்கு தரேன்னு சொன்னாங்க. எங்ககிட்ட ஃபாரின் பணம் நிறைய வச்சிருக்கோன்னு சொன்னாங்க. எங்களை அந்த யூனிவர்சிட்டியில கூட்டு போனாங்க. இவங்க இப்படி பொய்யான தகவல்களை யார் சொல்லிட்டு வராங்க. இதெல்லாம் பார்த்து இதை ஒன்றை கூட அவரால் நிரூபிக்க முடியல. முழு கேஸுமே இப்படித்தான் எழுதப்படும். இப்படி அவர்கள் பொய் சொல்லி ஒரு கிறிஸ்துவ நிறுவனத்தை இது அவங்க குற்றம் சாட்டின அந்த இவாஞ்சிக்கல் அந்த அவர்கள் குற்றம் சாட்டின E C I Evangelical Church of India என்ற ஒரு நிறுவனம் பத்தியபூரில் நடக்கிற மிஷன் நிறுவனங்களிலே மக்களுக்கு சாப்பாடு போடுறாங்க, இலவசமா சாப்பாடு போடுறாங்க, இலவசமா பொருட்களை கொடுக்குறாங்க. அதுக்கு தான் சொன்னாரு, அதுக்கு தான் நீதிபதி தீர்ப்பு சொன்னார், பொருட்களை கொடுப்பதோ இலவசமா இலவசமா சாப்பாடு போடுறதோ அங்க என்ன நடந்திருக்குங்க. நான் பார்த்து இந்த வழக்கை படிச்சு பார்த்தேன். இவங்களுக்கெல்லாம் என்ன கோபம் தெரியுங்களா கிறிஸ்தவர்கள் மேல? அங்க வேர்ல்டு விஷன் என்ற நிறுவனம் இவர்களை எல்லாம் அழைத்து இவர்களுக்கெல்லாம் கார்டு கொடுத்து அங்க இருக்கிற ஒரு மிஷினரி ஹாஸ்பிட்டல்ல ஃப்ரீயா ட்ரீட்மெண்ட் கொடுக்குது அந்த கிராம மக்களுக்கு. இவங்களுக்கு கோபம், கல்வி அறிவு கொடுக்குறாங்க, யூனிவர்சிட்டியில படிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. மற்றபடி இன்னும் கூட பாத்தீங்கன்னா இருபது கிலோ அரிசி ரேஷன் இல்ல பருப்பு இதெல்லாம் இலவசமா தராங்க அந்த மக்களுக்கு. வேர்ல்டு விஷன் நிறுவனம் அங்க இருக்கிறவங்களுக்கு அங்க அவங்களுக்கு அங்க கல்வி அறிவு இல்லாத அந்த கிராமப்புற மக்களுக்கு கைத்தொழிலை கற்றுக் கொடுத்து அவங்களுக்கு வந்து டைலரிங் எல்லாம் கற்றுக் கொடுத்து மிஷினை ஃப்ரீயா கொடுக்குறாங்க, டைலரிங் கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பல விதமான உதவிகளை செய்கிறாங்க. அந்த வழக்குல அவங்க சொல்றான், இங்கெல்லாம் கொடுத்து எங்களை மதமாற்ற முயற்சித்தாங்க, என் பேரை மாத்திட்டாங்க, அதுக்காக எங்கிட்ட ரேஷன் கார்டு வாங்கினாங்க, அதை வாங்கினாங்கன்னு இப்படி தவறான தகவல்களை வந்து அந்த முழு வழக்குல போட்டு பாருங்க. வேர்ல்டு விஷன் நிறுவனம் இழுத்து இழுத்துறான், ஈஸியா இழுத்துருக்கிறான், எல்லாரையும் சொல்றான் அவங்க மேல குற்றச்சாட்டு. இந்த இங்க நாங்க போய் இதை அப்படியே போனோம் பார்த்தோம், நாம நான் இந்துவா இருந்தா எனக்கு அப்படியே மனசு மாத்தி கொண்டு போனாங்க, நான் திரும்பி வந்துட்டேன். பார்த்தீங்களா? கிறிஸ்துவர் செய்கிற அருள் தொண்டு பணி அது மதமாற்றம் இல்லை. அல்லேலூயா. கர்த்தர் பாருங்க, இந்த தேசத்திலே ஒரு பெரிய மாறுதலை கொண்டு வந்தார். அங்க இருக்கிற அந்த முதலமைச்சர் வெட்டி தலை குனிந்து பாருங்க. ஏழை மக்களையும் கிராமப்புற மக்கள்கிட்ட போய் கிறிஸ்துவன் செய்கிற பணி, மிஷினரிகள் உடைய கனவு, இந்த தேசத்தை கிறிஸ்துவர்கள் செய்கிற அளவற்ற அந்த பணி தடுக்க நினைக்கிற இந்த இந்துத்துவ முகங்களிலே கரி பூசப்பட்டிருக்கிறது. இந்துத்துவால் வெட்டி தலைகுனிய வேண்டும். V H P Vishwa Hindu Parishad அதை எப்படி தடுக்கணும்னு நினைக்கிறான். ஆனால் அதை கர்த்தர் அனுமதிக்கிறார். கர்த்தர் நியாயம் செய்கிற நியாயாதிபதி, அவரால் எல்லாம் கூடும். பாருங்க, இன்னும் அநேக வழக்குகள், நான் எதிர் வேற நிறைய வழக்குகள் இருக்கு, நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நிறைய வழக்குகள் தீர்ப்பு இப்படித்தான் வரும் என்று எதிர்பார்க்கிறோம். அதுக்காக முழங்கால் நிற்கிறோம். இதை டிஸ்மிஸ் செய்த அந்த நீதிபதி சொல்றாரு, இந்த வழக்குல எந்த உண்மையும் இல்லை, எந்த சாட்சியங்களும் இதை நிரூபிக்கப்படவில்லை. அவர் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரும்போது பாத்தீங்களா, அற்புதமான காரியங்களெல்லாம் அந்த வழக்குல அவர் சொல்லியிருக்காரு. இதுல எந்த தகவலும் உண்மை இல்லை.
யாரையோ சந்தோஷப்படுத்த யாரையோ தண்டிக்க நினைக்கிறது. அருமையான வா வாசகங்கள் அதை எழுதியிருக்கிற வாசகம்னா ரொம்ப அற்புதமான காரியங்கள். பாத்தீங்கன்னா இந்த வழக்கிலே சொல்லப்பட்டது போல தொண்ணூறு பேருக்கு பணம் கொடுத்து வேலை கொடுத்து மதம் மாற்றினார் என்றால் இது உண்மை இல்லை. அருமையா சொல்லி அதை டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. மிகவும் சிறப்பு வாய்ந்த வழக்கு. உண்மையிலே சொல்றேன், இதை பார்க்கும் போது வாசிக்கும் போது என் இருதயமே மகிழ்ச்சியா கலிகூறுது. கர்த்தர் பாருங்க, இந்த நாட்களிலே திருச்சபைக்கு ஒரு எந்த ஒரு நம்பிக்கை இல்லாத நாட்கள்ல, இந்த இந்துத்துவவாதிகளால் நாம் போராடி கொண்டிருந்த நாட்கள்ல நீதிமன்றங்கள் அருமையான தீர்ப்புகளை நமக்கு சொல்லிட்டு இருக்கு. நாம் இன்னும் அதிகமா செபிக்கணும், நாம் இன்னும் அதிகமா செபிக்கணும். பாருங்க, இதுல அந்த இதுல பாதிக்கப்பட்ட ஒருவர் கூட எல்லாரும் பாருங்க, எத்தனை இத்தனை எஃப்ஐஆர் இருக்குங்க, ஆறு எஃப்ஐஆர் போடுறோம் ஒரு கேஸ், ஒரே கேஸ். ஏன் ஆட்சி அவர்கள் அதிகாரம் அவர்களுடைய இதை வச்சுட்டு எப்படியாவது கிறிஸ்தவர்கள் அச்சுறுத்துன்னு பார்க்கலாம். நிறைய கிறிஸ்தவர்கள் அங்க பாதிக்கப்பட்டாங்க. நான் முதல்ல கூட ஒரு வாட்டி சொல்லியிருக்கிறேன், அங்க இருக்கிற அந்த அது பாராளுமன்றத்தில் கூட பேசப்பட்டது. ஒரு வீட்டிலே கணவனும் மனைவியும் ஒரு பைபிள் வைத்திருந்தார் என்பதற்காக பரேலி என்ற ஊரிலே ஆறு மாதம் சிறை வைக்கப்பட்டிருந்தார். இதே உத்தரப்பிரதேசம் தான். நேற்று காணொலியிலோட ஒருத்தர் சொல்லி, இந்த உத்தரப்பிரதேசத்துல அவர் திருச்சபை உடைக்கப்பட்டது. அவர் பா அவர் வீட்டுக்கு பாருங்க, ஒரு ஓலை குடிசையில் இருந்தார். அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லை, எந்த பொருட்களுமே இல்லை. அவரே ஒரு வீட்டை கதவு கூட போட முடியாது, துணியை மூடிட்டு உட்கார்ந்து இருக்காரு. அந்த பாஸ்டர் கோடிக்கணக்கில் ஃபாரின் பணத்தை கொடுத்து எல்லாரையும் மதம் மாற்றுகிறார். அவரை ஆறு மாசம் சிறையில வச்சிருந்தான் இதே உத்தரப்பிரதேச கவர்மெண்ட். நேற்று வீடியோல பாஸ்டர் கண்ணீர் விழா முந்தைய வீடியோல அதை அவரை பதிவு செய்திருக்கேன், அவருடைய சாட்சியை பதிவு செய்திருக்கேன். இப்படி இருக்கிற இந்த கொடுமையான இந்த அரசு விழுந்துட வேண்டும், அங்க அரசு விழணும், நீங்க நல்லா ஜெபிக்கணும். மற்றபடி இப்படிப்பட்ட தீர்ப்புகள் வரும்போது கர்த்தருக்கு நாம் ஸ்தோத்திரம் சொல்லுவோம். மீண்டும் இப்படிப்பட்ட தீர்ப்புகள் வரும்போது அதை உங்களிடத்துல கொண்டு வந்து சேர்ப்பேன். இந்த காணொலிக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மேலும் எங்களை உற்சாகப்படுத்துங்க. அடுத்த ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.